மது அருந்துறது இடத்த நான் காட்டுறேன் வாங்க. எங்க எந்த பஸ்ஸும் நிக்காது. இன்னைக்கு இல்ல, இன்னும் 10-20 வருஷம் ஆனாலும் இங்க எந்த பஸ்ஸும் நிக்காது. இது என்ன சொல்றதுன்னே தெரியல. நம்மளுடைய விவசாய நிலம். இது ஒரு பாத்ரூம் தெரியுங்களா? தேசிய நெடுஞ்சாலை ஆணையம். ஹாய் மக்களே, இப்ப நான் எங்க நிக்கிறேன் பாத்தீங்கன்னாக்கா, திண்டிவனம் டு கன்னியாகுமரி மெயின் ரோட்ல நிக்கிறேன். இந்த மெயின் ரோடு கிடையாது, தேசிய நெடுஞ்சாலை ஹைவேன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. ஓகேங்களா? இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஒருங்கிணைந்து பேசி ஒரு முடிவெடுத்து ரோடு போட்டிருக்காங்க. இது மூலியமா மக்களுக்கு நிறைய பயன் இருக்கு. ஆனா இந்த ரோடு போடுறதுக்கு அதிகமா கையெடுக்கப்பட்ட நிலம் எதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, நம்மளுடைய விவசாய நிலம். எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா நிறைய விவசாய நிலம் இருக்கும், எனக்கு முன்னாடி நிறைய விவசாய நிலம் இருக்கு. ஓகே, கெட்டதுலயும் ஒரு நல்லது இருக்கு, ஒன்னும் பிரச்சனை கிடையாது. கெட்டதுன்னா பாத்தீங்கன்னா விவசாய நிலத்தை எடுத்தது. நல்லதுன்னா பாத்தீங்கன்னா இதுல ரோடு போட்டு மக்கள் அதிகமா போக்குவரத்து, பாத்தீங்களா பின்னாடி ஒரு லாரி ஒண்ணு போச்சு. இந்த மாதிரி கனரக வாகனங்கள் போறதுக்கு, சிட்டியில போகும்போது போக்குவரத்து நெரிசல் இல்லாம மக்கள் சீக்கிரம் போகவும் சீக்கிரம் வரவும் ஈஸியா இருக்கு. ஓகே, நல்ல விஷயம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆனா இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து இந்த ரோட்ல ஒரு பெரிய சம்பவம் ஒண்ணு பண்ணிருக்காங்க. அது என்ன சம்பவம்னு உங்களுக்கு சொல்றேன் நான். மது பிரியர்களுக்கு குடிப்பதற்காகவே இடம் ஒதுக்கப்பட்டு, அவர்கள் குடிப்பதற்காகவே இடம் ஒதுக்கப்பட்டு ஒரு கட்டிடம் ஒண்ணு கட்டி விட்டுருக்காங்க. அந்த கட்டடத்தை கட்டி விட்டு கிட்டத்தட்ட ஒரு இடத்துல மட்டும் கட்டலைங்க, ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் பக்கத்துல, ஒரு அந்த இடத்துல இருந்து இன்னொரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அண்ணாண்ட, அதுல இருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அண்ணாண்ட ஒரு ரெண்டு ரெண்டு இடம் கட்டி விட்டுருக்காங்க. அந்த ரெண்டு ரெண்டு இடம் எதுன்னு காட்டுறேன் பாருங்க. இதுதான் பயணி நிழற்குடை. போக்குவரத்து வசதிக்காக பஸ் எல்லாம் நிக்கும், பேசஞ்சர் வந்து அங்க நிப்பாங்கன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி கொடுத்துறாங்க. ஆனா இங்க எந்த பஸ்ஸுமே நிக்காது. இன்னைக்கு இல்ல, இன்னும் 10 வருஷம் ஆனாலும் இங்க எந்த பஸ்ஸும் நிக்காது. அது அப்பாற்பட்ட விஷயம். சரி, இதை கட்டிட்டாங்க. இதை கொஞ்சம் அகலப்படுத்தி இந்த பக்கம் சேவை போட்டு கட்டியிருந்தா சப்போஸ் போறாங்க, மழை வரும், டூ வீலர் போக நிக்கலாம், ஓகே. ஆனா இங்க எவ்வளவு எப்படி இருக்கு பாருங்க. வாடா கேமரா கூட. பாருங்க. சரிங்களா? இது மட்டும் கிடையாது, இந்த ஒரு பாத்ரூம் மட்டும் கிடையாது. பாருங்க. ஒண்ணு, ஓகேங்களா? இது எத்தனை அடி இருக்கு பாத்தீங்கன்னா 2, 4, 6, 8, 10, 12, 14, 14, 14 அடி, 14 2 10. ஆனா இது பாத்ரூம், இது பாத்ரூம். மக்களே, இது ஒரு பாத்ரூம். செப்டிக் டேங்க் தொட்டி தான் நிக்கிறேன் நான். பாருங்க, இது ஒரு செப்டிக் டேங்க் தொட்டி. ஆனா இந்த பாத்ரூம் யூஸே ஆகாது. மேல டேங்க் வச்சிருக்காங்க, தண்ட செலவு. இந்த பாத்ரூம் தண்ட செலவு, இந்த செப்டிக் டேங்க் போட்டு தண்ட செலவு, பைப்பு தண்ட செலவு. இந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இந்த பயணி நிழற்குடை மட்டும்தான். இது கட்டிருக்கலாம். இந்த ரெண்டு பாத்ரூம் இல்லாம அகலப்படுத்தி கட்டிருந்தா கூட ஒரு டூ வீலர் போறவங்க மழை வந்தா கூட நிக்கிறது யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா இந்த பாத்ரூம் தண்ட கர்மம் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். கிட்டத்தட்ட எப்படி ஒரு பாத்ரூமுக்கு கவர்மெண்ட் ரேட் படி ஒரு 2 லட்சம் ரூபாய் மெஷர்மெண்ட் போட்டு இதுல கண்டிப்பா கொள்ளை அடிச்சிருப்பாங்க. அது நமக்கு தேவையில்ல. இந்த மாதிரி ஒரு பாத்ரூம் மட்டும் கிடையாதுங்க. இது ஜென்ஸ் டாய்லெட்டா லேடிஸ் டாய்லெட்டா? ஒரு டேங்க் இருக்கு, அது வேலை செய்யுது, உள்ள எதுவுமே கிடையாது, பூட்டி வச்சிருக்காங்க. இது எதுக்கு பண்ணணும்?
பாத்தீங்களா? இது எதுக்கு பண்ணணும்? ஒண்ணுமே புண்ணியம் கிடையாது. தண்ட செலவு. சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் சேர்ந்து அவ்வளவு செலவு. இந்த ஒரே ஒரு பாத்ரூம் மட்டும் கிடையாதுங்க. இந்த தேசிய நெடுஞ்சாலை முழுக்க கிட்டத்தட்ட கணக்கு பண்ணி எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 250 பயணிகள் கூட கட்டி அதுக்கு 250, 200, டபுள் 250, 500 பாத்ரூம் கிட்ட இருக்கும். ஒரு பாத்ரூம் ஆவரேஜா ஒரு மெஷர்மெண்ட் கணக்கு ஒரு 1 லட்ச ரூபா போட்டா கூட 500 பாத்ரூம் எவ்வளவு ஆகுது நீங்களே கணக்கு பண்ணி பாத்துங்க. ஆனா 1 லட்ச ரூபா அளவுக்கு இந்த பாத்ரூம் செலவு கிடையாது ஒரு பாத்ரூமுக்கு. ஓகேங்களா? ரெண்டு பாத்ரூம் சேர்ந்து 1 லட்சம் அளவுக்கு செலவு கிடையாது. நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க, எவ்வளவு நல்லா பாத்துக்கங்க. ஓகேங்களா? கட்டு. இது ஒரு பாத்ரூம் இருக்குங்களா? இது மாதிரி தான் ரெண்டு பக்கமா பாத்ரூம் இருக்கு. ஒரு ஆவரேஜ் கணக்கு தான் நான் போட்டேன், ஒரு 250 பாத்ரூம்னு. நல்லா பாத்துங்க. பின்னாச்சி குப்பம் பயணி நிலக்குடை NH 32 போட்டிருக்கு. அந்த பாத்ரூம், இந்த பாத்ரூம். ஆனா எதுவுமே யூஸ் ஆகாது. நம்ம செப்டிக் தனியா போட்டிருக்காங்க, பள்ளத்துல போஞ்சிருக்கும், மண்ணு கொட்டி மூடல, எல்லாம் வேஸ்ட். கட்டு. அது ஒரு பாத்ரூமா? அதாவது மேம்பாலம், மேம்பாலத்துக்கே பாத்ரூம் போட்டிருக்காங்க. நல்ல விஷயம் தான். ஆனா அந்த பாத்ரூம் அப்படியே பாத்துங்க. பாருங்க, பாருங்க, பாருங்க. இப்படி ஒரு அசுத்தமா இருக்கு. பாகூர் எவ்வளவு அசுத்தமா இருக்கு பாத்தீங்களா? இது என்ன சொல்றதுன்னே தெரியல. தேவையில்லாத தண்ட செலவு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தேசிய நெடுஞ்சாலை இந்த மாதிரி போடுறது.